Audio Jungle.
வணக்க நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் ஆலயம், சேனங்கோடு, படந்தாலுமூடு, கன்னியாகுமரி மாவட்டம். பிரதிஷ்டை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தையொட்டி நான்காம் திருவிழாகிய இன்று கும்பேஷ கற்கரி கலச பூஜை, பிரம்ம கலச பூஜை, தித்திர கலச பூஜை, க்ஷய வித்வேஸ்வர கலச பூஜை, சம்ஹாரத்துவ ஹோமம், சிரஸ்தானத்துவ ஹோமம், பிரதிஷ்டா ஹோமம், பிம்ப சுத்தி கலச பூஜை, பிரம்ம கலச பூஜை, ஜீவகலச பூஜை, கும்பாபிஷேகம் செய்ய உள்ள கும்ப பூஜை ஆகியவை நடைபெற்ற காட்சிகள் பார்க்கலாம்.
पार्षदेभ्यो नमः स्वाहा। ஓம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் தும் துர்காயே நம ஸ்வாஹா. ஓம் கம் தட்சிணாமூர்த்தயே நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் துர்காயே தல்பார்ஷதேभ्यो நம ஸ்வாஹா. ஓம் கம் கணபதயே நம ஸ்வாஹா.
அப்பா, கோவில்கள்ல எப்படி நிறைய தாமரை பூ கிடக்குது? அப்பா, கோவில்.